வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலில் முக்கியமாக பேசப்படுற ஒரு உரை, அதுவும் ADMK தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூடிய ஒரு உறுதிமொழி. அதே வேளையில் பாஜகவோட கருத்தும் இதில் அடங்கியிருக்கு. என்டிஏ கூட்டணியில் சில பனிக்கட்டிகள் உருக ஆரம்பிச்சிருக்கா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்குது. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். ADMK கடந்த 2019 மற்றும் 2021 தேர்தலில் BJP-யோட கூட்டணி அமைச்சு போட்டியிட்டது. ஆனால் அந்த தேர்தலில் எதிர்பார்த்த வெற்றியை அதனால் பெற முடியல. இப்போது 2026 தேர்தலையும் பார்த்தீங்கன்னா BJP-யோட தான் கூட்டணி அமைச்சு போட்டியிட போகிறாங்க. அப்படிதான் இது நாள் வரைக்கும் சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் என்டிஏ கூட்டணியில் வந்து ஒருமித்த கருத்து இல்லை அப்படின்ட்டு ஒரு தோற்றம் உருவாகிட்டு இருக்கு. இது ஏன்னா பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா Amit Shah வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தமிழகத்தில் வந்து கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதற்கு பதிலடி தரும் விதமாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மிகவும் தெளிவாக ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாரு. அதாவது ADMK வந்து தனித்த ஆட்சி தான் அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா அவர் கோபமாகவோ இல்லை விரோதமாகவோ இல்லாமல் ஒரு நம்பிக்கையோடும் பொறுப்புடனும் சொல்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் எப்படின்னு தெரியல. அதாவது BJP மீது நேரடி தாக்கம் கிடையாது, ஆனால் எங்களுக்கே வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியோட இந்த உரை பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியில் உரசல்களை கொண்டு வருதா அப்படின்ட்டு உங்களுக்கு தோன்ற கருத்தை வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். BJP தமிழகம் முழுக்க தனக்கே ஆதரவு உள்ளது அப்படின்னு காட்ட முயற்சிக்குது. ஆனால் ADMK-யோட EPS அணி இந்த தேர்தல் தனக்கு சொந்தமானதாக்க மாற்ற முயற்சிக்கிறது. 2001 மற்றும் 2011 ஆகிய ரெண்டு தேர்தல் பார்த்தீங்கன்னா ADMK வந்து தன்னம்பிக்கையோடு வென்ற தேர்தல்கள். இது பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்களோட தலைமையின் கீழ் நடந்த தேர்தல்கள். அந்த வரலாறு மீண்டும் கட்டப்படுமா அப்படின்ட்டு உங்களுக்கு தோன்ற கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். EPS பார்த்தீங்கன்னா EPS தலைமையின் கீழே தான் இப்போ பார்த்தீங்கன்னா ADMK ஃபுல்லாக மாறிடுச்சு. EPS எதிர்த்த ஓபிஎஸ், டிடிவி தினகரன், Sasikala போன்றவர்கள் வந்து இப்போ எங்கே இருக்காங்கன்னே தெரியல. Amit Shah மற்றும் தமிழக BJP-யோட முன்னாள் தலைவர் அண்ணாமலை ரெண்டு பேருமே கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா ADMK பற்றி கருத்துக்களை வந்து நேரடியாக வெளிப்படுத்தி. ஆனால் EPS வந்து இன்னைக்கு வந்து தாங்கள் தான் ஆட்சி, கூட்டணி ஆட்சி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அண்ணாமலை பார்த்தீங்கன்னா முன்ன பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம Amit Shah வும் அதான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி EPS நேற்று உரைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா BJP-லேருந்து எந்த பேச்சு மூச்சையும் காணோம். மக்கள் என்ன நினைக்கிறாங்க? கூட்டணி ஆட்சியா, கூட்டணி ஆட்சி இல்லையா? EPS-க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க. அதே போல் பாஜகவுக்கும் ஒரு சில ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க. ஆனால் பாஜக வந்து பெரும்பான்மையை வாங்குற அளவுக்கு ஆதரவாளர்கள் இருக்காங்களா அப்படின்ட்டு தெரியல. இதனால தான் பார்த்தீங்கன்னா EPS நாங்களே போதும், நாங்களே தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம், கூட்டணி ஆட்சி தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாரு. எது எப்படியோங்க, உங்களோட கருத்து என்ன? EPS-ஓட நம்பிக்கை உங்களுக்கு உறுதி ஏற்படுத்தியிருக்குதா? உங்கள் கருத்துக்களை கீழே பகிருங்கள். இது போன்ற வீடியோக்கள் பார்க்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் பெல் ஐக்கானை அழுத்துங்க. நன்றி.